ஆதிரா இரவு சாப்பிட வராமல் அடம் பிடித்தாள். ஆதி அவள் அறைக்குள் நுழைந்தான். ஆதிரா அவனை முறைத்து கொண்டு கட்டிலில் அமர்ந்திருந்தாள். ஆதி, என்ன செல்லம் பிரச்சனை? ஆதிரா, நீங்க தான் என்னோட பிரச்சனை. ஆதி, செல்லக்குட்டி, இந்த 2 வருஷமா உன்னை கண்டுக்காம இருந்தது என்னோட தப்பு. அதை சரி செய்யணும்னு நினைக்கிறேன். ஆதிரா, தப்பா? சரி செய்யணுமா? அப்படின்னா மறைமுகமா மன்னிப்பு கேட்கிறானா? என்ன இவன் செல்லக்குட்டின்னு கூப்பிடுறான்? ஆதிரா, என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க. இப்படித்தான் உங்க ஊர்ல தப்பை சரி செய்வாங்களா? ஆதி அவள் அருகில் அணைத்தபடி அமர்ந்தான். அதுக்காக நீ காலேஜில் பிரச்சனை செய்துக்கிட்டு உன்னோட படிப்பை பாழாக்கிட்டு இருந்தா சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியுமா? ஆதிரா, எதுக்கு வீணா பேசிட்டு? லா படி 2 வருஷம் கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தாலே விவாகரத்து வாங்கிக்கலாம். ஆதி, இது எப்படி சாத்தியம்? நான் வெளிநாட்டில் இருந்தேன், நீ எங்கே படிச்சுட்டு இருந்த? நாம 2 பேரும் நம்ம எதிர்காலத்துக்காக தானே பிரிஞ்சு இருந்தோம். அதுவும் இல்லாம உனக்கு தெரியாத விஷயம் சொல்லறேன் கேளு. 3 மாசத்துக்கு ஒரு முறை நான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டு தான் இருந்தேன். நைட் உனக்கு பக்கத்துல 2 மணி நேரம் படுத்து தூங்கிட்டு போயிடுவேன். என்ன நைட்டு வந்துட்டு போயிட்டு இருந்ததால உனக்கு தெரியல போல இருக்கு. ஆதிரா, ஒரு ஆண் பிள்ளை பக்கத்துல படுத்துட்டு இருக்கிறது தெரியாமலா நான் தூங்கிட்டு இருந்திருக்கேன்? பொய் சொல்லறான். ஆதிரா, பொய் சொல்லிட்டு இருக்கீங்க, உங்க மேலே கேஸ் போடுவேன் என்றவளை நெருங்கி அவள் உதட்டில் அவசர முத்தம் ஒன்றை பதித்தான். ஆதி, அதற்கு சாட்சி வேணும் கண்ணே. ஆதிரா, ராபின் அங்கிளும் சரோஜா ஆண்டியும் எனக்கு சாட்சி சொல்லுவாங்க. ஆதி அவள் கன்னங்களில் மேலும் மேலும் முத்தமிட்டு, அவங்க எனக்கு சாட்சி சொல்லுவாங்களா உனக்கு சொல்லுவாங்களா? யோசி செல்லக்குட்டி. ஆதிரா கன்னத்தை துடைத்து கொண்டு, முத்தமிடாதீங்க. ஆதி, சட்டப்படி நீ என்னோட மனைவி, உனக்கு நான் முத்தம் கொடுக்க கூடாதுன்னு எவன் சொல்லுவான்? ஆதிரா, நான் முத்தமிட்டதுக்கு கடல்ல போட்டுடுவாராம், உயிரோட குழி தோண்டி புதைப்பாராம், மால்லேருந்து வெளியே தூக்கி போட சொல்லுவாராம். உங்களை நான் இப்போ என்ன செய்வது? ஆதி, அதுக்கு காரணம் நீதான். முதல் முறை என்னை பார்க்கும் போதே நீ என்னோட மனைவின்னு சொல்லி இருக்கணும். ஆதிரா, ஆமாம், எல்லாமே என்னோட தப்பு தான் என்று அவனை விட்டு விலகியவளை பலம் கொண்டு இழுத்து அணைத்தான். அவனோட சக்திக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவனிடம் அடங்கினாள். ஆதி, இனிமே என்னோட கிளாஸ் கரெக்டா அட்டன் செய்யணும், படிப்புல முன்னேற்றம் காட்டணும். ஆதிரா, அப்போ எனக்கு டிவோர்ஸ் கொடுப்பீர்களா? ஆதி, உனக்கு எதுக்கு டிவோர்ஸ்? டிவோர்ஸ் கொடுக்கணும்னா எனக்கு அதிலே சம்மதம் வேணும்.
ஆனா எனக்கு சம்மதம் இல்லையே. வேணும்னா ஒன்று பண்ணலாம். என்னோட குழந்தைகளுக்கு அம்மாவா ஆகிடு. ஆதிரா, உங்களுக்கு என்ன பிடிக்காது? எனக்கு உங்களை பிடிக்காது. அப்புறம் எப்படி சேர்ந்து வாழ முடியும்? நீங்க இத்தனை நாள் எனக்கு செலவு செய்ததை ராபின் அங்கிள் கிட்ட சொல்லி நான் கணக்கு வைக்க சொல்லியிருக்கேன். நான் திருப்பி கொடுத்துடறேன். ஆதி, யாராவது கணவனுக்கு பணம் திருப்பி கொடுப்பார்களா? ஆதிரா, இல்லை. காலப்போக்கில் உங்களுக்கு வேற யாரையாவது பிடிச்சா என்னை விட்டுட்டு போயிடுவீங்க. எனக்கு வேற யாரை. ஆதி அவள் வார்த்தையை முடிக்கும் முன் அவள் கன்னங்களை அழுத்தி வார்த்தையை நிறுத்தினான். உனக்கு வேற யாரையும் பிடிக்க கூடாது. எனக்கு உன்னை மட்டும்தான் பிடிக்கும். போதுமா? ஆதிரா, அதை எப்படி இப்போ சொல்வீங்க? ஆதி, சொல்லுவேன். எனக்கு தெரியும். எதுக்கு வீணா வாக்குவாதம்? எனக்கு உன்னை பிடிக்கும். உன்னை என்னால் டிவோர்ஸ் செய்ய முடியாது. ஆதிரா, இப்படிதான் இவனோட லவ் சொல்வானா என்ன? கஷ்ட காலம்டா. ஒரு மனுஷன் லவ் சொல்றது கூட கடுகடுன்னு சொன்னா எப்படி இவனோட என்னோட காலத்தை தள்ளுவது? நான் எதுக்கு இப்படி யோசிக்கிறேன்? அப்படின்னா இவனோட லவ்வுக்கு நான் சம்மதிக்கிறேனா? ஆதிராவுக்கு ஆதியின் அணைப்பில் இருந்த கதகதப்பு மனதுக்கு இதமாக இருந்தது. ஆனாலும் இதுவும் தனக்கு திடீரென இல்லாமல் போய்விட்டால் வேண்டாம் பயத்தில் ஆதிரா தன்னுடைய மனதை ஆதிக்கு தர தயாராக இல்லை. ஆதிரா தன்னுடைய அணைப்பில் எங்கோ தொலைந்திருந்ததை பார்த்து ஆதி, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பியா ஆதிரா, ப்ளீஸ். ஆதிரா சாதாரணமாகவே இளகிய மனத்துடையவள். ஆதியின் கெஞ்சல் அவள் மனதை இழக்காமல் இல்லை. ஆதி தன்னை விட்டு விலக நினைக்காமல் தன்னுடன் வாழ நினைக்கிறான். தன்னுடைய பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்தால் என்ன? சம்மதம் என்று சொல்ல தெரியாமல் அவனை அணைத்து கொண்டாள். ஆதி சிரித்தான். ஆதிரா, ஓல்டு மேன், நீங்க சிரிச்சா எனக்கு என்னவோ போல இருக்கு. மனசு வேகமா துடிக்குது. வயிற்றில் பட்டாம்பூச்சி பறக்குது. ஆதி அவளை இறுக்கி அணைத்து மேலும் சிரித்தான். மறுநாள் ஆதிராவுக்கு ஃபோன் வந்தது. மேடம், இப்படி என்னை மறந்து தவிக்க விட்டீங்களே. ஆதிரா, குரு என்னாச்சு, எங்கே போனீங்க? குரு, மேடம், சார் என்னை கட்டட வேலை நடக்கும் இடத்தில் கல் தூக்க வச்சிட்டார். ஆதிரா, ஏன்? குரு, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப விளையாட்டு. நீங்க தான் என்னை மாட்டி விட்டீங்க. ஏன்னு என்கிட்டயே கேட்குறீங்க? ஆதிரா, விளையாட்டா நான் சொன்னேன். ஆனா நீங்க நான் சொன்னதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட வேண்டாம். குரு, உங்க விளையாட்டுல என்னை சாகடிக்க கூடாது. ஆதிரா, சாரி. குரு, உங்க சாரி எனக்கு வேண்டாம். சீக்கிரம் சார்கிட்ட பேசி என்னை காப்பாத்துங்க. இல்லைனா குருன்னு ஒருத்தன் இருந்த சுவடே இல்லாமல் போயிடும்.
ஆனா அதுக்கு காரணம் நீங்களா தான் இருப்பீங்க. ஆதிரா சரி சரி நான் பேசுறேன். ஆதிரா ஹாலுக்கு வந்ததும் எப்பவும் போல ஆதி பேப்பர் படித்து கொண்டிருக்க ஆதிரா அவன் கைக்கும் பேப்பருக்கும் இடையே தலையை நுழைத்து good morning old man. Aadhi ஏய் உன்னை விட 7 வருஷம் தாண்டி பெரியவன், இப்படி ஓல்டு மேனு சொல்லிட்டு இருக்கியே. ஆதி குட் மார்னிங். ஆதிரா பேப்பரை நகர்த்தி மடித்து வைத்துவிட்டு அவன் மடியில் அமர்ந்து ஓல்டு மேன் நான் ஒன்று கேட்கட்டுமா? ஆதி அவளை அணைத்து ம் என்றான் அவள் வாசனையை முகர்ந்து கொண்டே. ஆதிரா குருவை மறுபடியும் கூப்பிட்டுக்கோங்க. ஆதி அவனுக்காக எதுவும் பேசாதே. ஆதிரா அவர் எந்த தப்பும் செய்யலை. நான் தான் அவர்கிட்ட என்னை பத்தி சொல்ல கூடாதுன்னு சொல்லி மிரட்டி வச்சிருந்தேன். ஆதி முடியாது. ஆதிரா அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு ப்ளீஸ். ஆதி ஏன் உனக்கு அவனை ரொம்ப பிடிக்குமா? ஆதிரா அட போயா, இதுக்கு மேலே எனக்கு கெஞ்ச தெரியாது, நான் போறேன் என்று எழ போனவளை இறுக்கிக் கொண்டு ஆதி அவனை மன்னிச்சு விட்டுறேன், எனக்கு நீ என்ன தருவே? ஆதிரா ஓகே, நீங்க அப்படி செஞ்சா நான் உங்களுக்கு புதுசு புதுசா சமைச்சு தருகிறேன். ஆதி அவளை நகர்த்தி முகத்தை பார்த்து வேண்டாம், நீ ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், அவனை நாளைக்கே வர சொல்லிடுறேன். மறுபடியும் இவள் சமைச்சு அதை சாப்பிட்டு என்னால சாக முடியாது என்று மனதில் சொல்லிக்கொண்டான். ஆதிரா சரி ஓகே என்று தலையாட்டி குதித்து உள்ளே சென்றாள். கொஞ்ச நாட்களாக ஆதிரா பெயர் நோட்டீஸ் போர்டில் ஒட்டப்படவில்லை. அவள் யாரிடமும் சண்டையிடவில்லை. பேராசிரியர்கள் அனைவரும் ரொம்ப மகிழ்ச்சியில் மிதந்தனர். சிலர் ஆதிராவை புகழ்ந்து பேசினர். ஆனால் அன்று ஆதிராவுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட விரும்பியதால் ஆதியின் கிளாஸுக்கு 5 நிமிடம் நேரம் இருந்ததால் வேகமாக ஐஸ்கிரீம் கடை நோக்கி சென்றாள். ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு அதை சுவைத்து கொண்டே நடந்தவள் மணி பார்க்க மறந்து போய்விட ஆதியின் மெசேஜ் வந்தது. கிளாஸுக்கு லேட்டா வரக்கூடாதுன்னு தெரியாதா? ஆதிரா மணி பார்த்தாள். கிளாஸ் ஆரம்பித்து 5 நிமிடங்கள் ஆகியிருந்தது. சரி போ, 5 நிமிஷம் லேட்டா போனாலும் 10 நிமிஷம் லேட்டா போனாலும் லேட் லேட்டு தான், அவசரப்படாம ஐஸ்கிரீம் சாப்பிட்டே போகலாம் என்று காலேஜ் கிரவுண்டில் இருந்த மரத்தடியில் அமர்ந்து கொண்டாள். ஆனால் அவளுக்கு அருகே நிழலாட நிமிர்ந்து பார்த்தாள். ஆதி அவளை பார்த்து முறைத்து கொண்டிருந்தான். டக்கென்று எழுந்து நின்றாள். ஆதி முடிச்சிட்டு அங்கே வா என்று கூட்டமாக மாணவர்கள் நின்ற இடத்தை காட்டி சொன்னான். ஆதிரா வேகமாக சாப்பிட்டு முடித்து சென்றாள். ஆதி கிளாஸுக்கு லேட்டா வந்ததுக்கு தண்டனை என்ன தெரியுமா? ஆதிரா அமைதியாக நின்றாள். ஆதி இப்போ 8 கிலோமீட்டர் ஓடணும். இல்லேனா எல்லோருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி தரணும். ஆதிரா 8 கிலோமீட்டர் ஓடணுமா? சரி என்று ஓட நினைத்தவள் ஒரு நிமிடம் இல்லேனா ஐஸ்கிரீம் எல்லோருக்கும் வாங்கி தரணுமா? அடே முட்டாள், நான் ஐஸ்கிரீம் வாங்க செலவு செய்தா அது உன்னோட பணம்டா. ஆதியிடம் வந்தாள். நிஜமாவே ஐஸ்கிரீம் வாங்கி தரணுமா? ஆதி எஸ். ஆதிரா ஆனா உங்க பணம் தான் செலவாகும் பரவாயில்லையா? ஆதி என்னோட பணம் உன்னோட பணம் இல்லை, நம்ம பணம். என்ஜாய் என்று அவளிடம் முணுமுணுத்தான். ஆதிரா அனைவருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துவிட்டு மாணவர்களிடம் நன்றியை வாங்கி கொண்டு ஆதியின் அருகில் நின்று எக்கனாமிக்ஸ்க்கும் காலேஜ் கிரவுண்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஆதி இல்லை தான், ஆனா நீ இல்லாத கிளாஸ் ரூமில் எனக்கு இருக்க பிடிக்கலை, அதனால வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன். ஆதிரா அப்படியா? ஆதி நான் ஒரு மிலிட்ரி மேன், பாடி ஃபிட்னஸுக்கும் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். ஆதிரா உங்களை பத்தி சொல்லுங்களேன் என்றாள். ஆதி அவள் காதருகே குனிந்து இன்னிக்கு நைட் என்னோட படுத்துக்கோ, எல்லாமே நான் சொல்லறேன். ஆதிரா வெட்கினாள். இன்னைக்கு நான் வீட்டுக்கு வரமாட்டேன், ஹாஸ்டல்ல தங்கிப்பேன். ஆதி ஏன்? ஆதிரா ஏன் வரணும்? ஆதி உன்னோட இஷ்டம் என்று அவளை விட்டு நகர்ந்தான். மறுநாள் ஆதியின் கிளாஸில் ஆதிராவுக்கு போனில் மெசேஜ் வந்தது. ஆதிராவுக்கு எவன்டா இந்த நேரத்தில் மெசேஜ் செய்வது, பார்த்தாலும் மாட்டிக்குவேன், ஆனா பார்க்காம இருக்க முடியாதே என்று பார்த்தால் வாட்ஸ்அப்பில் கிஷோர் ஹாய் ஆதி, உனக்காக நான் வந்துட்டேன். ஆதிரா எனக்காக யாரும் வர வேண்டாம். கிஷோர் என்னோட காதலியை பார்க்க வந்தேன். ஆதிரா போய் ஒளி. கிஷோர் என் காதல் கண்மணியே, உன்னை பாராமல் இருந்த இந்த 2 வருடங்கள் நரகமடி. ஆதிரா அந்த நரகத்திலே விழுந்து சாவு. கிஷோர் உனக்கு என்னை விட்டால் யார் இருக்கிறார்? படிக்க படிக்க பக்கத்தில் நிழலாட ஆதிரா யாரென்று தெரிந்து கொண்டாள். ஆதி போன் கொடு. ஆதிரா அது ஒண்ணுமில்லை. ஆதி கொடு என்று மிரட்ட போன் லாக் ஆகாமல் டிஸ்பிளே எரிந்து கொண்டிருக்க ஆதி கையில் வாங்கினான். போனை எடுத்துக்கொண்டு மேடைக்கு சென்று பாடம் எடுக்க ஆரம்பித்தான். ஆதிராவோ போச்சு, இவன் வேற என்ன நினைக்க போறானோ. கிஷோர் ஏண்டா என்னோட வாழ்க்கையில் விளையாடற? சரி.
இவ்வளவு நாளா கேட்டுட்டு இருந்த டிவோர்ஸ் இன்னைக்கு கொடுத்துடுவான் போல இருக்கு. பக்கத்தில் இருந்த நந்து யாருக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருந்தே? ஆதிரா கிஷோர் என்றதும் திடுக்கிட்டான். மச்சான் உனக்கும் அவனுக்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப ஆதி சார் என்ன நினைப்பாரோ? ஆதிரா சரி பட்டாசு வாங்கி வை. நந்து எதுக்கு? ஆதிரா இந்த ஆளு ஒன்று வேலையை விட்டு போயிடணும், இல்லை எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துடணும். ரெண்டுமே நல்லதுக்கு தானே. நந்து தன்னுடைய காலால் எட்டி உதைத்தான். கிளாஸ் முடிந்ததும் ஆதிரா உங்களை ஆதி சார் அவரோட கேபினுக்கு வர சொன்னாரு. ஆதிரா நண்பர்களை பார்த்து இது எப்படி இருக்கு? மீனு பயமா இருக்கு, நாங்களும் தான் வருவோம் என்று ஐவரும் கிளம்பினர். ஆதிராவை மட்டும் உள்ளே அனுமதிக்கப்பட நண்பர்கள் வெளியே காத்திருந்தனர். ஆதி அவளை பார்த்து போனை அவளிடம் எறிந்தான். ஆதிரா போனை எடுத்து கிஷோர் மெசேஜ் பார்த்தாள். அந்த உரையாடல் பின்வருமாறு தொடரப்பட்டு இருந்தது. ஆதிரா நான் கிளாஸில் இருக்கிறேன். கிஷோர் உனக்கு எல்லாம் நான் கற்றுக் கொடுக்கிறேன். ஆதிரா உன்னை விட என்னோட கணவர் புத்திசாலி, அவரிடம் எல்லாமே கற்றுக்கொள்வேன். இந்த எல்லாமே மட்டும் கொஞ்சம் போல்டாக பளிச்சென்று இருந்தது. கிஷோர் உனக்கு கல்யாணமாகிடுச்சா? ஆதிரா ஆமாம் என்று முடிக்கப்பட்டு இருந்தது. ஆதிரா மனதில் எப்படா நீ மெசேஜ் செய்தே? கணவராம் கணவர். ஆதி அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் அவள் அருகே வந்தான். அவளை இழுத்து உதட்டில் முத்தமிட்டான். ஆதிரா விலக பார்த்தவள் அவன் பிடி இறுகியதை உணர்ந்து தன்னுடைய முடிவை கைவிட்டாள். ஆதியின் கோபம் மெல்ல மெல்ல குறைந்து அவள் உதட்டில் முத்தம் மென்மையாக மாறியது. ஆதிரா அவன் முத்தத்தில் மயங்கி கிறங்கினாள். சிறிது நேரம் கழித்து அவளை விடுவித்தவன் இனிமே கிஷோர் கிட்டே பேசக்கூடாது. ஆதிரா நான் எப்படா அவனோட பேச தயாரா இருந்தேன்? ஆதி திடீரென அன்று இரவு வேலை விஷயமாக வெளியூர் செல்ல நேர்ந்தது. ஆதிராவுக்கு ஆதியின் நெருக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பித்திருந்தது. திடீரென அன்றிரவு ஆதி இரவு வீட்டுக்கு வராமல் இருக்க ஆதிரா ஏன் வரவில்லை என்று யோசித்தாள். போன் எடுத்து மிஸ்டர் ஆதி. ஆதி உடனே எஸ். ஆதிரா எங்கே இருக்கீங்க? ஆதி ஆபீஸ்ல என்றான். ஆதிரா லோக்கல் ஆபீஸ் என்று நினைத்து கொண்டாள். என்னிடம் கோபமாக இருக்கிறாரா? கிஷோர் விஷயத்தில் கோபப்படுகிறானா? எப்போ வருவீங்க? ஆதிக்கு முதல் முதலாக தனக்காக ஒருத்தர் காத்திருக்கிறார் என்ற எண்ணம் புதிய உற்சாகத்தை தந்தது. அவளுக்கு மதியம் காலேஜில் அவன் முத்தமிட்டது நினைவுக்கு வந்தது. மனதில் சிரித்து கொண்டான். தூங்கு. ஆதிரா அட போடா. போனை தள்ளி வைத்து விட்டு தூங்கி போனாள்.